உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் இந்த வீடியோவில் நிறைய விடயங்கள் இருக்கிறது. அதாவது நடந்து முடிந்த அல்லது நடந்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற இன்றைய அமர்வுகள் முடிந்துவிட்டன. இன்றைய அமர்வுகளில் இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய விவாதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாக ஒரு விடயமும் அண்மையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து கம்பன் கழகத்தில் வந்து இடம்பெற்ற நிகழ்வில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை இழிவுபடுத்துகின்ற வகையில் வந்து ஒரு சில நாடகங்கள் இடம்பெற்றிருந்தன. அது சம்பந்தமாக ஒரு சில சமூக வலைத்தளங்களில் வந்து தலைப்பிடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான விடயங்களும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலுக்கு வருகின்ற என்னுடைய சகோதரர்கள், நண்பர்கள், பார்ப்பவர்கள், புதிதாக வருபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, பார்த்து விட்டு கடந்து போகிறீங்க, தயவு செய்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பெல் பட்டனை தட்டி ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோக்கள், அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பற்றிய பகிர்வுகள் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதாவது ஒரு தொகுப்பாக என்னுடைய சேனலை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு, நடந்து முடிந்த இந்த பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டம் அதனுடைய பேச்சுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்று ஜனாதிபதி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இது சம்பந்தமான விஷயங்களை வந்து தெரிவித்திருந்தார். அதாவது வரவு செலவு திட்டத்தில் இவ்வளவு வரவுகள், இவ்வளவு செலவுகள் என்று சொல்லி, ஆனால் துண்டு விழும் தொகையாக 2200 மில்லியன் ரூபாய் துண்டு விழும் தொகை வந்து இங்கே காண்பிக்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இந்த வரவு செலவு திட்டத்தில் அந்த துண்டு விழும் தொகையை எப்படி ஈடு செய்வது பற்றிய பல்வேறுபட்ட விவாதங்கள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த துண்டு விழும் தொகை அதனை சமப்படுத்துவதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கின்ற மற்ற செலவுகளில் தான் கை வைப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வடபகுதிக்காக இவ்வளவு பணம் 5000 மில்லியன் ரூபாய் கொடுக்கப்பட்டிருந்தோம்னு சொன்னால் அந்த 5000 மில்லியன் ரூபாய் அந்த வடபகுதியில் நாங்கள் செலவழிக்காத பட்சத்தில், சரி அறவாசியை நாங்கள் செலவழித்து விட்டு அறவாசி நாங்கள் திருப்பி அனுப்புவோமாக இருந்தால் அந்த துண்டு விழும் தொகை அங்கே நிரப்பப்பட்டு அந்த வரவு செலவு திட்டம் வந்து பேலன்ஸ் பண்ணப்படும். இதுதான் வந்து நிலைமையான நிலைமை. அதே மாதிரி வேறு வேறு மாவட்டங்களை வந்து செலவழிக்காமல் திருப்பி அனுப்புகின்ற காசு எல்லாவற்றையும் சமாளித்து இந்த வரவு செலவு திட்டம் இப்போ அறிமுகப்படுத்திருக்கிறார். ஆனால் அந்த துண்டு விழும் தொகை வந்து வருட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேலன்ஸ் பண்ணுவார்கள். இது வந்து இப்படியாக தான் இருக்கிறது. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இன்று இந்த வைத்தியர்களுக்கான கொடுப்பனவுகள், அது மட்டுமில்லாமல் இந்த பயிற்சி வைத்தியர்களுக்கான கொடுப்பனவுகள், இது பற்றிய விவரங்களை வந்து இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இது சம்பந்தமாக அங்கே பேசப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியசாலையில், அதாவது வந்து இந்த வருடங்கள் கடந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறி இருப்பதாகவும், அதன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் வைத்தியர்களுக்கான சரியான ஊதியம் இல்லாமை அப்படின்ற ஒரு விஷயமும், ஆனால் குறிப்பிட்ட வைத்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலதிக நேரமாக போட்டு அவர்கள் தங்களுடைய சம்பளத்தை எடுப்பதாக அதுக்கான விளக்கங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த வருடம் வந்திருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து நான் நினைக்கிறேன் 85,000 90,000 ரூபா அவர்களுடைய அடிப்படை சம்பளமாக கூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் மேலதிக நேரங்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அளவு மணித்தியாலங்களே போட முடியும். அந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா வந்து கேட்டிருந்தார், அவர்கள் வந்து 120 மணித்தியாலங்கள் மேலதிக மணித்தியாலங்களாக போட்டு அவர்களுடைய ஊதியத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வந்து இந்த வரவு செலவு திட்டம் அமைய வேண்டும் அப்படி என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் பயிற்சியில் இருக்கின்ற வைத்தியர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து கூட்டப்பட வேண்டும், அவர்களுடைய கொடுப்பனவுகளுடைய அளவு காணாத இது சம்பந்தமான விடயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேற்று ஜனாதிபதி அவர்களினால் வழங்கப்பட்ட இந்த வரவு செலவு திட்டத்தினுள்ள யாழ்ப்பாண மக்கள், அது எங்களை வடபகுதி மக்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்ட நிதி சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவுடைய முகம் வந்து புன்முறுவலோடு சந்தோஷமாக இருந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் நீதி அமைச்சராக இருக்கிற ஹர்ஷ அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மட்டும்தான் இந்த பாராளுமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தை பார்த்து தமிழுடைய மக்களுக்கு வந்து இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்ட ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்றத வந்து பாராளுமன்றத்தை வந்து தெரிவித்து சொல்லியிருந்தார். இந்த வழியில் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருக்கு நன்றியையும் தெரிவித்திருந்ததையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில தன் இந்த அரசியல் வாழ்க்கை, தன்னுடைய அரசியல், தான் எவ்வளவு காலம் அரசியலில் பயணிக்கிறேனோ அதுக்கிடையில வந்து எங்களுடைய வடபகுதி மக்களுக்கு அரசியல் என்றால் என்ன, அரசியல் பற்றிய போதிய அளவு விளக்கம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஊழல் இல்லாத பணங்களை பெற்று ஊழல் இல்லாமல் அந்த நாட்டை எங்களுடைய வடபகுதியை வந்து கட்டி எழுப்பது சம்பந்தமாக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து செயற்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் அவருக்கான பேச்சு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதர பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அருகில் இருப்பவர்கள் கூட இருக்க மாட்டார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து என்ன விஷயம் கதைக்கிறார் சபாநாயகருடன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்ப்பது கூட சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதில்லை அப்படின்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுடைய பேச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமாக சாப்பிட்டு விட்டு அவர்கள் கிளம்பி விடுவார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய நேரத்துக்கு வந்து என்னென்ன பேச வேணுமோ, மக்களுக்காக என்னென்ன பேச வேணுமோ அவற்றை வந்து தெளிவாக பாராளுமன்றத்தில் வந்து பேசிக்கொண்டிருப்பதையும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணம், மட்டக்களப்பு மாகாணத்துக்கு வந்து நிதி ஒதுக்குகள் ஒதுக்கப்படவில்லை அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. இதில் வந்து யாருமே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோ தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களோ பாராளுமன்றத்தில் வந்து இது சம்பந்தமாக கதைச்சதை வந்து காணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்னு சொன்னால் அவர்கள் யாருமே அதுக்கு பணம் வந்ததா வரலையா இது சம்பந்தமான எந்த விதமான விளக்கங்களும் பாராளுமன்றத்தில் வந்து கேட்கவில்லை அப்படின்றதும் வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
அதேவேளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் வந்து பதில் தலைவராக இருக்கிற CV Sivagnanam அவர்கள் வந்து ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்கிற விஷயம், எதிர்வருகின்ற தேர்தலில் வந்து மக்கள் எல்லாரிடம் வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம், இந்த பாராளுமன்ற தேர்தல் போல பிரிந்து சென்று நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக கேட்காம எல்லாருமாக கூட்டு சேர்ந்து மாகாண சபை தேர்தலை நாங்கள் எதிர்நோக்க வேண்டும் அப்படின்ற வகையில் வந்து தாங்கள் எல்லாரும் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால எங்களுக்குள்ள வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இந்த சுமந்திரனோ ஸ்ரீதரனோ அவர்களுக்குள்ளேயும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எல்லாரும் கூட்டாகத்தான் நாங்கள் சேர்ந்து அடுத்த மாகாண சபை தேர்தலை வந்து எதிர்நோக்க போகிறோம் அப்படின்ற வகையில் வந்து திரு சிவஞானம் அவர்கள் ஊடகத்தை சந்திச்சு ஊடகங்களிடம் வந்து இந்த கோரிக்கையை வந்து வைத்திருந்தார். நீங்கள் முக்கிய இந்த விஷயத்தை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள் அப்படின்றத வந்து சிவஞானம் அவர்கள் வந்து ஊடகங்களிடம் தெரிவிச்சிருந்தார். ஆனால் ஊடகங்கள் பல்வேறுபட்ட கேள்விகளை திரு CVK Sivagnanam அவர்களிடம் கேட்ட பொழுது எல்லாத்துக்குமான பதில்கள் எதுவுமே அவரிடம் இல்லை. பதில்கள் எல்லாமே வந்து மழுப்பல்களாக இருந்தது. கேட்கின்ற பொழுது நான் இதை பற்றி இப்போ சிந்திக்கவில்லை, இதை பற்றி நான் இப்பொழுது பேச விரும்பவில்லை, இதை பற்றி இன்னொரு தரம் பேசலாம், அல்லது அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கின்ற பொழுது பேசலாம், அல்லது நான் வந்து இதை என்னுடைய கட்சிக்கு வெளியில போயிட்டு கட்சி சம்பந்தமான விஷயங்களை சொல்ல முடியாது. இப்படி பல்வேறுபட்ட மழுப்பல்களான பதில்களை வந்து CVK Sivagnanam அவர்கள் இந்த ஊடக சந்திப்பில் சொல்லியிருந்தார். அது மட்டுமில்லாமல் ஊடகவியலாளர் ஒருவர் கேட்டிருந்தார், நீங்கள் திரு அரியநேந்திரன் அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்தது போல ஸ்ரீதரன் அவர்கள் மீது நீங்கள் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பீர்களா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதுக்கான பதிலை வந்து சரியாக CVK தெரிவிக்கவில்லை. ஆனால் இன்னொரு ஊடகவியலாளர் கேட்டிருந்தார், அப்போ சுமந்திரன் அவர்கள் வந்து இப்போ கட்சிக்குள்ளே வந்ததால வந்து நீங்கள் ஸ்ரீதரனை வந்து கட்சியிலிருந்து வெளியேற்ற போகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது நாங்கள் ஸ்ரீதரன் அவர்களை வந்து நாங்கள் கட்சியிலிருந்து வெளியில வந்து நீ அனுப்ப மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை வந்து CVK அவர்கள் சொன்னதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள்லாம் வந்து இன்றைய பொதுவான விஷயங்களாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு மொழி நடை அல்லது வந்து மக்களுக்கு புரிகின்ற ஒரு மொழி நடை அல்லது வந்து அவர் வந்து தனக்கான ஒரு கோட்வேர்ட், அதாவது வந்து தனக்கான சிறப்பு குறியீட்டு வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் பேசுவது வந்து வளமையாக இருக்குது. அவரை தொடர்பவர்களுக்கு வந்து இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து தெளிவாக தெரியும். என்னன்னு சொன்னால் அவர் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து வித்தியாசமான இதுகளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கூட பிறந்த நண்பர் போல தான், அது வயது கூடினவர்களாக இருந்தாலும் குறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர் எல்லாரோடையும் வந்து அந்த மரியாதை கொடுத்து தன்னுடைய நண்பர்கள் தன்னுடைய உறவினர்கள் போல பழகுற ஒரு விஷயங்கள் இருக்கிறது. அண்மையில வந்து இந்த கம்பன் கழகத்தில் நடந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வார்த்தைகளை பயன்படுத்தி அங்கே வந்து ஒரு குறுநாடகம் வந்து குறுநாடகம் ஒன்று வந்து ஒளிபரப்பாகி இருந்தது. அல்லது அதை வந்து நாடகத்தை வந்து அங்கே வந்து நிகழ்வாக இடம்பெற்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் எல்லாவற்றையும் எள்ளி நகையாடுகின்ற வகையில வந்து அங்கே வந்து பேசியதை வந்து அந்த நாடகத்தில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது அவருடைய பாராளுமன்றத்தினுடைய அந்த சஜித்தினுடைய சீட் பிரச்சனையிலிருந்து, வைத்தியசாலை பிரச்சனையிலிருந்து, ஊசி போடுற பிரச்சனையிலிருந்து, பாராளுமன்றத்துக்கு எப்படி வந்தார்ன்றதிலிருந்து இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கேவலம் அந்த கைபேசி பார்ப்பதிலிருந்து இப்படி கேவலப்படுத்திய மாதிரியான ஒரு வீடியோவை வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றியிருந்தார். அதில் வந்து பலர் வந்து அந்த குறிப்பிட்ட கம்பன் கழகத்துக்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது வந்து ஒரு கம்பன் கழகம் என்பது நீங்கள் ஆன்மீகத்தை பரப்புகின்ற ஒரு நிறுவனமாக இருந்தால் நீங்கள் ஆன்மீகத்தை மட்டும் பரப்ப வேண்டும். அர்ச்சுனாவை வந்து நீங்கள் எள்ளி நகை ஆடுவதற்கோ கேலி கூத்து ஆடுவதற்கோ வந்து இது வந்து உகந்த இடம் இல்லை. இதை வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து செய்வதனால வந்து நீங்கள் என்னமும் அர்ச்சுனாவை வளர்த்து விடுறது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா இல்லாமல் நீங்கள் இல்லை அப்படின்ற வகையில் வந்து குறிப்பிட்ட அந்த வீடியோவுக்கு கீழே, அதாவது வந்து ஒளிப்பகிர்வு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கருத்துட்டு இருந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படித்தான் கருத்துட்டு இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக தன்னுடைய வாயை திறந்து தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது கதைச்சாருன்னு சொன்னால் அவரை மீண்டும் இன்னொரு வழக்கில் வந்து மாட்டி விடலாமா அப்படின்ற நோக்கமாகவும் இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இது எப்படியாக இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இல்லாமல் இன்று வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்வுகளுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய பேர் தான் தேவைப்படுகிறது. அண்மையில் வந்து இந்து கல்லூரியில் நடந்த மாணவர்களுடைய சொற்பொழிவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி அந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக்கி இருந்தார்கள். அதே மாதிரி தான் இங்கே வந்து கம்பன் கழகத்தின் விழா சிறப்பாகிறதுக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருடைய பேர் தான் பயன்படுத்தப்பட்டது. இங்கே வந்து ஒவ்வொருவரை நாங்கள் தரம் குறைக்கிறோம் அல்லது வந்து அவரை வந்து எள்ளி நகையாடுகிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய வளர்ச்சியை நீங்கள் என்ன வளர்க்குறீங்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். இங்கே யாராவது நீங்கள் குட்ட குட்ட குறிகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் அது உங்களுடைய மடத்தனம். நீங்கள் குட்டுகின்ற பொழுது அவர் நிமிர்ந்து ரெண்டு கேள்வி கேட்பார் அப்படின்றது வந்து அண்மையில் நடந்த விஷயங்கள் வந்து அதுக்கு ஆதாரமாக அமையும். அதனால் வந்து ஒருவரை நீங்கள் வந்து எள்ளி நகை ஆடுகின்ற பொழுது உங்களுடைய தரத்தை நீங்கள் தான் குறைத்துக் கொள்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர் செய்கின்ற அரசியல் எங்களுடைய வடபகுதியில் அந்த நாடகம் நடித்து அந்த தாங்கள் பெரிய சிறந்த நடிகர்கள் அப்படின்னு சொல்லி காட்டியவர்களுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அவர் போடுகின்ற வாழ்க்கையில தான் நீங்களும் வாழ போறீர்கள். என்ன காரணம்னு சொன்னால் அரசியலில் கிடைக்கின்ற லாபங்கள் எல்லாத்திலிருந்து நீங்களும் கனியை அந்த அரசியலில் இருந்து கிடைக்கின்ற அத்தனை லாபத்தையும் நீங்கள் சுவைக்க போகிறீர்கள் அப்படி என்றுதான் உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.